கரூர் மேட்டுத்தெரு அபய பிரதான ரெங்கநாத சுவாமி ஆலயத்தில் நவராத்திரியின் 7ஆம் நாளை முன்னிட்டு காளிங்க நர்த்தன அலங்காரத்தில் சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நவராத்திரியை முன்னிட்டு பல்வேறு ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் மேட்டுத்தெரு அபய பிரதான ரெங்கநாத சுவாமி ஆலயத்தில் நவராத்திரியின் 7ஆம் நாள் முன்னிட்டு இன்று உற்சவ சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக ஆலய மண்டபத்தில் சுவாமியை கொலுவிருக்கச் செய்தனர். பின்னர் சுவாமிக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு காளிங்க நர்த்தன அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் பட்டாச்சாரியார்கள் துளசியால் சுவாமிக்கு நாமாவளிகள் கூறிய பிறகு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஹாரதியுடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. கரூர் மேட்டுத்தெரு அபயப்பிரதான ரெங்கநாத சுவாமி ஆலயத்தின் நவராத்திரி 7ஆம் நாள் காளிங்க நர்த்தன அலங்கார நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.